நான் வாக்கு பண்ணினது ஈசாக்க, அவனை தான் வந்து உனக்கு சுதந்திரவாளியா கொடுப்பேன், அவன் தான் உனக்கு மகன், அவன் தான் உனக்கு சுதந்திரவாளியா இருப்பான் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. கர்த்தர் வந்து வாக்கு பண்ணாருன்னா அவர் தான் அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றணுமே தவிர அவர் கொடுத்துட்டாரே வாக்குன்னு சொல்லி நம்ம ஏதாவது ஒரு கிரியை பண்ணி இது அடைஞ்சிடலான்னு பார்த்தோம்னு சொன்னா அது வந்து தவறாதான் போய் முடியும் இல்லையா? இப்போ அப்படிதான் ஆபிரகாமும் சாராலும் என்ன பண்ணாங்க, கர்த்தர் வாக்கு பண்ணாருன்னு சொல்லி அவருக்காக வெயிட் பண்ணாம இது முடியாத காரியம். ஆமா, சில நேரத்துல கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் முடியாதவைகளை போலதான் தெரியும். ஆனா அதை விசுவாசத்தோட விசுவாசித்து நம்ம பொறுமையா காத்துக்கிட்டு இருந்தோம்னா நிச்சயமா அவர் அதை நிறைவேற்றுவார். அந்த வாக்குத்தத்தத்தை அப்படியே பற்றி கொள்ளணும். இதை எனக்கு செய்வீர், நீர் செய்வீர், நீர் செய்வீர்ன்ட்டு தினந்தோறும் அதை அறிக்கையிட்டு கொண்டே இருக்கும்போது கர்த்தர் அதற்கான காரியங்களை உங்கள் வாழ்க்கையில செய்து கொண்டே இருப்பார். அதை விட்டுட்டு அதுக்கு நான் எப்படி முயற்சி பண்ணணும்னு நம்ம முயற்சி பண்ணும்போது அது தவறான இடத்துல தான் போய் முடியும். அந்த பிள்ளைய கர்த்தர் சுதந்திரவாளியா ஏத்துக்கவே இல்லை. இஸ்மவேலை சுதந்திரவாளியா ஏத்துக்கல. அவனை ஆசீர்வதிப்பேன்னு சொல்றாரு தவிர அவன் உனக்கு சுதந்திரவாளின்னு அந்த இடத்துல சொல்லலை. அதுக்கப்புறம் இஸ்மவேல் வளர்ந்து பதிமூன்று ஆண்டு காலம் ஆன பிறகுதான் சாராளுக்கு, அதாவது சாராளுக்கு தொண்ணூறு வயதாக இருக்கும்போது கர்ப்பம் செத்த நிலையில அவளுக்கு கர்த்தர் ஈசாக்கை கொடுத்தார். அவருடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றினார். இருபத்தி ஐந்து வருடம் அவங்களுடைய காத்திருப்புக்கு பிறகு கர்த்தர் தம்முடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றினார். இந்த இடத்துல அவனுடைய கிரியையை கர்த்தர் விரும்பவில்லை. அவர் வெயிட் பண்ணணும்னு சொல்லி சொல்றாரு. எதுக்காக? அவர் செய்யற அந்த காரியங்களை அவன் வெயிட் பண்ணி தான் வாங்கிக்கணும். எனக்காக காத்திரு நான் செய்வேன், எனக்காக காத்திரு நான் செய்வேன்னு கர்த்தர் சொல்றாரு. அப்போ என்ன பண்ணணும் நம்ம? கர்த்தர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்தா அதை பிடிச்சிட்டு அதுலேயே வெயிட் பண்ணி காத்துக்கிட்டு இருக்கணும். அது காத்துக்கிட்டு இருக்கணும்னா அதை டெய்லி சொல்லி சொல்லி அதை வச்சு ஜெபிச்சு ஜெபிச்சு அதை பெற்றுக்கொள்ள வகை பார்க்கணும். ஆனால் அதுக்கான கிரியையில இறங்கக்கூடாது. இது வந்து கிருபை. வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்வதுன்றது கிருபை. இந்த இடத்துல நம்ம கிரியை செய்தால் அது வேலை ஆகாது. இன்னொரு இன்னொன்று என்னன்னா, தேவனை கிரியையின் மூலம் எப்படி பிரியப்படுத்துவது? சில நேரங்களில் கிரியை செய்வது அவசியமாக இருக்கிறது. எந்த நேரத்தில் கிரியை செய்யணும்? இதே ஆபிரகாமை உதாரணமாக பார்ப்போமா? இப்போ கர்த்தர் ஆபிரகாமுக்கு ஈசாக்கை கொடுத்துட்டாரு. அவனை ஆசீர்வதிப்பேன், இந்த சந்ததியை பெருக பண்ணுவேன், ஆசீர்வதிப்பேன், வானத்து நட்சத்திரங்களை போல பெருக பண்ணுவேன்னு சொன்னாரு. ஆனா திடீர்னு ஒரு நாள் சொல்றாரு ஆபிரகாமை கூப்பிட்டு, ஆபிரகாமே, உன்னுடைய நேசகுமாரனை, உன்னுடைய ஏக சுதனை, ஒரே குமாரனை எனக்கு பலி செலுத்து அப்படின்னு கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொல்றாரு. அப்போ ஆபிரகாம் என்ன பண்ணல, ஏன் எதுக்குன்னு கர்த்தரை கேள்வி கேட்கல, செய்ய முடியுமா முடியாதா அப்படின்னு அவன் யோசிக்கல. இதுவும் வந்து ஒரு கடினமான காரியம்தான். கர்த்தர் சில காரியங்களை செய்யின்னு சொல்லும்போது அது நமக்கு கடினமாக தான் தெரியும். ஒரு பிள்ளையை ரொம்ப வருஷமா காத்திருந்து பெற்றுக்கொண்ட பிள்ளையை பலி கொடுக்கணும்னு சொன்னா அதுல அவனுக்கு எவ்வளோ வலி வேதனைகள் இருக்கும் இல்லையா?
கொடுத்ததே ஒரே ஒரு பிள்ளை தான், அந்த பிள்ளையும் கர்த்தர் கேட்குறாரே அப்படின்னு சொல்லி அவன் அங்கே இடறல் அடையாம, இதை கொடுத்தா என்ன, கர்த்தர் இந்த பிள்ளையை மறுபடியும் உயிர் தெழச் செய்வார் அப்படின்னு அவனுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருந்திருக்கும் போல. அவன் என்ன நினைச்சிருப்பான்னு தெரியல, ஆனா அவன் விசுவாசத்தோட அந்த கிரியை செய்ய போகிறான். கர்த்தர் சொல்றத செய்ய போறான் இல்லையா? நீ பலி கொடுன்னு சொல்றாரு, அவன் பலி கொடுக்க மகனை கூட்டி கொண்டு போறான். எல்லா ஏற்பாடுகளையும் எடுத்துக்கொண்டு போறான். பலிக்கு தேவையான எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு தான் போகிறான். வெறுமனே போல அவன் ஈசாக்கை மட்டும் கூட்டிட்டு போய் அங்கே போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு போல பலிக்கு தேவையான எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு போகிறான். போய் மலை மேலே பலியெல்லாம் செலுத்துறதுக்கு ரெடி ஆயிட்டு பிள்ளையும் படுக்க வச்சுட்டான். அந்த பலிபீடத்தின் மேலே படுக்க வச்சுட்டு கத்தியை எடுக்கும்போது, அந்த பலி செலுத்த கத்தியை எடுக்கும்போது கர்த்தர் அவனோடு கூட பேசுகிறார். ஆபிரகாமே, பிள்ளையாண்டான் மேல் கை போடாதே அப்படின்னு கர்த்தர் பேசுறாரு. அப்போ அதுக்கப்புறம் கர்த்தர் என்ன சொல்றாரு, பக்கத்துல ஒரு ஆட்டுக்குட்டி இருக்கு பாரு, உன் பிள்ளைக்கு பதிலாக அந்த ஆட்டுக்குட்டியை எடுத்து பலி செலுத்துன்னு. ஏன்னா கர்த்தர் பிள்ளைகளின் பலியை எதிர்பார்க்கிறவர் அல்ல. அவர் இந்த இடத்துல அவனுக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்குறாரு, விசுவாசத்தை அவனுக்கு கற்றுக் கொடுக்குறாரு. அவன் இந்த இடத்துல இதனாலதான் ஆபிரகாம் நீதிமானா எண்ணப்பட்டான். அவன் விசுவாசித்தான். தேவன் இந்த பிள்ளையை நான் பலி கொடுத்தாலும் இன்னொரு பிள்ளையை எனக்கு கொடுப்பாருன்னு எதிர்பார்த்தானோ, அப்படி விசுவாசித்தானா, இல்லை இந்த பிள்ளையை அவர் எனக்கு கிட்டேருந்து எடுத்துக்கொள்ள மாட்டார் அப்படின்றத விசுவாசித்தானான்னு தெரியல. ஆனால் அவன் கர்த்தர் சொன்னதை விசுவாசித்து அதை செய்கிறான், அந்த கிரியையை செய்கிறான். இந்த இடத்துல நம்ம கிரியை செய்வது அவசியமாக இருக்கிறது. அப்போது நமக்கும் கர்த்தர் என்ன சொல்வார், இந்த காரியத்தை செய், வாக்குத்தத்தம் பண்ணிட்டாரு, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுறோம் அந்த வாக்குத்தத்தத்துக்காக. அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுற சமயத்தில் நமக்கு சில காரியங்களை செய்ய சொல்லி சொல்லுவார். இதை செய் அப்படின்னு சொல்லும்போது நம்ம இடரல் அடையக்கூடாது. இதை செய்யலாமா செய்யக்கூடாதா, இதை செய்தால் என்ன நடக்குமோ அப்படின்னு சொல்லி நம்ம யோசித்து பின்வாங்கக்கூடாது. அந்த சமயங்களில் கர்த்தர் இடத்துல இன்னும் அதிகமாய் ஜெபித்து விசுவாசித்து, கர்த்தர் இதை என்னை செய்ய சொல்கிறாரு, நான் செய்வேன்னு சொல்லி ஒரு ஸ்டெப் முன்னாடி எடுத்து வைக்கும்போது கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதங்களை தர வல்லவராக இருக்கிறார். எந்த இடத்துல கிரியை செய்யணுமோ அந்த இடத்துல கிரியை செய்யணும். எந்த இடத்துல கிருபைக்காக காத்திருக்கணுமோ அந்த இடத்துல கிருபைக்காக காத்திருக்கணும். இந்த கிரியை செய்வது என்பது கூட விசுவாசத்தினால தான் செய்யணுமே தவிர நம்ம வேண்டா வெறுப்பாக செய்யக்கூடாது. ஒரு விசுவாசம் இல்லாமல் அந்த காரியத்தை நம்ம செய்யக்கூடாது. இதை செய்தால் கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்லி ஒரு விசுவாசத்தோட செய்யும்பொழுது கர்த்தர் அந்த கிரியையை அங்கீகரிப்பார். உங்களை நீதிமானாய் கர்த்தர் அங்கே பார்ப்பார். ஆபிரகாம் கர்த்தர் சொன்னதை விசுவாசித்து செய்ததுனால தான் அவனை நீதிமானாக எண்ணினார் இல்லையா? அதே போல இன்றைக்கு நாமும் நற்கிரியைகளை செய்து கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை செய்து நீதிமானாய் இருக்க வேண்டுமே தவிர தேவையில்லாத கிரியைகளை செய்து கர்த்தருக்கு கோபம் மூட்டக்கூடாது. கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை, நற்காரியங்களை செய்ய வேண்டும். கர்த்தர் நல்லவர்.